காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மாறாப் பெரிது.
எந்நன்றி கொண்டார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய்நன்றி கொண்ட மகற்கே.
இந்தாங்க ஐயா.
இந்த குறள் எண் 421. அறிவு அற்றம் காக்கும் கருவி செறுவார்க்கு உள்ளளிக்கல் லாகா அரண். இந்த குறளுடைய விளக்கம் என்னன்னா, வீட்டில் இருக்கும்போது பெற்றோர்கள் பெரியவர்கள் உன்னை வழிநடத்துவார்கள். நீ வீட்டை விட்டு எங்கு சென்றாலும் உன் கூடவே இருந்து உன்னை ஆயுதம் போல் காப்பது உன் அறிவு மட்டுமே. அறிவே ஆயுதம் என்று கூறுகிறார் நம் திருவள்ளுவர்.
இந்தாம்மா.
இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய் கவர்ந்தற்று.
செய்யாமற் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது.
நன்றி மறப்பது நன்றன்று அன்றல்லது நன்றே மறப்பது நன்று.
பல்லார் பகை கொளலின் பத்தறிந்த தீமைத்தே நல்லார் தொடர்க்கை விடல்.
பற்றுக பற்றட்டான் அப்பற்றைப் பற்றுக பற்றி விளக்கு.
தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன்மை வருத்த கூலி தரும்.
இசையோட சொல்கிறாரப்பா.
இடிப்பாரை இல்லாத ஏமரா மன்னன் கெடுப்பாரும் இலானும் கெடும்.
அப்பா. ஐயா.
அறம் போலும் கூர்மையரேனும் மறம் போல்வர் மக்கட் பண்பு இல்லாதவர்.
நன்றி நன்றிங்க ஐயா. இந்த சாமி ஐயா திருக்குறள் சொல்லிட்டீங்களா?
தெய்வம் தொழால் கொழுநன் தொழுதழுவால் பெய்யென பெய்யும் மழை. இதை தவறா நிறைய பேர் புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அது ஒரே ஒரு சின்ன விளக்கம் சொல்லிடுறேன். தன்னுடைய கணவனுக்கு எல்லாம் செய்வா அப்படிங்கிறது மாதிரி தெய்வம் தொழ மாட்டா, அப்படிப்பட்ட இருந்தான்னா மழை அவ பெய்யும் பெய்ய சொன்னா பெய்யும் அப்படின்னு சொல்றாங்க. அது மாதிரி யாராவது 10 பேரை நிப்பாட்டி மழை பெய்ய வைமா பார்ப்போம் அப்படின்னு சொன்னா பெய்யுமா? பெய்யாது. ஆனா திருவள்ளுவர் சரியா தான் எழுதியிருக்கிறார். பெய்யென பெய்யும் மழை, அதை முதல்ல எடுத்துக்கணும். பெய்யென பெய்யும் மழையைப் போல அவள் தன்னுடைய கொழுந்தன் தொழுதல்வாள், தன்னுடைய கணவனுக்கு வேண்டிய உதவிகளை செய்வாள். அப்படிப்பட்டவளுக்கு தெய்வம் தொழ வேண்டிய அவசியம் இல்லை. இதுதான் அதனுடைய பொருள். ஆனால் பொருளிலே உரைநடையிலே உரையிலே நிறைய தவறுகள் இருக்கிறது. அது தவறான ஒரு விளக்கம் அது என்பதை தாங்கள் பெண்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
சொல்லிட்டீங்களா? இந்தாங்க.
ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய்.
நான் சொல்றேன்.
உலகில் 1.75 அடியில் அளந்த உத்தமன் ஐயன் திருவள்ளுவர், வான் போற்றும் ஐயன். எப்பால் முறிந்து போனாலும் முப்பால் முறிந்து போகாது திருக்குறள். உலகில் அதிக மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்ட ஒரே காவியம் திருக்குறள் தான். இது உலகம் அறிந்த உண்மை. எல்லாரும் திருக்குறளை பத்தி சொன்னீங்க. ஆனா திருக்குறள்ல மணி, பொருள், இது மாதிரி நான் எழுத்துக்கள் இத்தனை எழுத்துன்னு கூட படிச்சிருப்பீங்க. கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. நன்றி ஐயா.
நான் சொல்லணும்னு நினைச்சதை அவர் சொல்லிட்டாரு. ஆமா, நான் ஒண்ணு சொல்லிடுறேன். அன்பும் அறனும் உடைதாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. நன்றி. அதாவது என்னன்னா வந்து சென்ற ஆண்டு இதே நாள்ல டெல்லி திருக்குறளை தேசிய நூலாக அறிவிக்க கோரி உண்ணாநிலை அறப்போராட்டம் இருந்தோம். இருக்கிற அத்தனை பேரும் நீங்க திருக்குறள் சொல்ல வச்சுட்டோம், ரைட்டுங்களா?
சொல்லட்டுங்களா? விழித்தகன் வேல் கொண்டு எரிய அழித்திமைப்பின் ஒட்டொன்று வன் கண் அவருக்கு. அப்படி என்றால் இதனுடைய அர்த்தம் என்னன்னா,